யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை அடையணும், நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா நம்ம நிறைய வழிமுறைகள் நம்மளோட யூடியூப் சேனல் மூலமா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்ப இந்த புத்தாண்டுல இருந்து பாத்தீங்கன்னா, வரப்போகிற புத்தாண்டுல இருந்து சில விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணலாம். அதாவது பிரியாணி இலை. பிரியாணி இலை அப்படிங்கிறது நிறைய ஒரு மேஜிக்கலான ரிசல்ட்டை கொடுத்துட்டு இருக்கு. அப்ப இந்த பிரியாணி இலையை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு மாதத்துலயும் முதல் நாள், அது நீங்க தமிழ் மாதமும் வச்சுக்கலாம் அல்லது ஆங்கில மாதமும் வச்சுக்கலாம். அந்த முதல் நாள் அன்னைக்கு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு என்ன பணம் வேணும், எவ்வளவு பண வரவு உங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத முன்கூட்டியே இவ்வளவு பணம் எனக்கு உங்களுக்கு 1,00,000 ரூபாய் எனக்கு கிடைத்து விட்டது அப்படிங்கிற பாசிட்டிவான விஷயத்த நீங்க எழுதி வைக்கணும். இப்ப நீங்க இப்ப வருகிற 2024 ஜனவரி 1ஆம் தேதி இதை எழுதுறீங்க அப்படின்னா, அந்த மாதம் முழுவதும் ஒரு தடவை எழுதினா போதும். எழுதிட்டு டெய்லி அதை எடுத்து படிச்சு பாருங்க. பணம் வந்துட்ட மாதிரி நீங்க இமேஜினேஷன் பண்ணுங்க. இது போல பிரியாணியில இலையில எழுதி பண்ணும் பொழுது நிச்சயமா அந்த பண வரவு கிடைக்குது. இது ஒரு இதெல்லாம் கிடைக்குமா அப்படின்னா யோசிச்சீங்கன்னா நிச்சயமா கிடைக்காது. கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்க எழுதும் பொழுது அந்த பணம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை நிச்சயமா இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்குது. அப்ப அந்த அடுத்த மாதம் பிப்ரவரி 1ஆம் தேதி அன்னைக்கு இன்னும் அடுத்த மாதத்துக்கு உண்டானது எழுதும் பொழுது இந்த மாதம் எழுதுன இந்த பிரியாணி இலைய நீங்க எரிச்சிடணும். ஒரு மெழுகுவர்த்தி ஏத்தி வச்சு அதுல எரிச்சிடணும். குறிப்பா அந்த மெழுகுவர்த்தியோட கலர் சிகப்பா இருக்கிறது மேலும் சிறப்பு. நிறைய சிகப்பு கலர் எல்லா கலர்லயுமே மெழுகுவர்த்தி கிடைக்குது. அந்த கலர் மெழுகுவர்த்தியில ஏத்தி இதை நீங்க எரிச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமா அடுத்த மாதம் இதே மாதிரி பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணும் அப்படிங்கிறதுல பிரியாணி இலையில எழுதி வைங்க. பிரியாணி இலையில நிறைய மேஜிக் பண்ணலாம் நம்ம. இது ஒரு சின்ன டிப்ஸா வச்சு ஃபாலோ பண்ணி பாருங்க, நல்ல பண வரவு உண்டாகும். நன்றி.